அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. முதியவர்களுக்கு குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கி 4வது நாளான நேற்று குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைந்ததற்கும் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமர் ஆனதற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் 10 ஆண்டுகால பாஜகவின் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் குறித்தும் பாராட்டி பேசினார். அப்போது மத்திய அரசால் நிறைவேற்றம் செய்யப்பட்டு வரும் ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு திட்டம் பற்றி பேசினார். அதில் 20 வயதை கடந்த அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் ஆயுஷ்மான் பாரத் சுகாதார காப்பீடு திட்டத்தில் இலவச மருத்துவ சிகிச்சை வழங்கப்படும் எனவும், இந்த ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இதுவரை 55 கோடி இந்திய மக்கள் பலனடைந்துள்ளனர் எனவும் தெரிவித்தார். இந்த திட்டத்தில் இணைந்து கொண்ட குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு 5 லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்படும் எனவும், அதாவது ஆயுஷ்மான் பாரத் திட்டம் செயல்பாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் திட்ட பயனாளிகள் மருத்துவ பரிசோதனை, மருத்துவ சிகிச்சைகள் பெற முடியும் எனவும், இந்த திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் இலவச சிகிச்சை அளிக்கப்படும் என பாஜக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் கூறியது. அதன்படி தற்போது ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் இந்த அறிவிப்பை தன்னுடைய உரையின் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார்.